பேசுவான். ஒரு ஏழாவது படிக்கிற பையன் எவ்வளோ மரியாதையாக பேசுவான். என்னோட பையன், என் வளர்ப்பு அப்படி, அது வளர்ப்பு அப்படி. ஒன்று ஒன்று வளர்ப்பு சரியில்லாமல் வளர்ந்து போய் கிடந்தா அது அப்படித்தான். அப்புறம் காலேஜில் போய் திரிய வேண்டிதான், அது இஷ்டத்துக்கு அலைய வேண்டிதான், அலைஞ்சிட்டு அது இஷ்டத்துக்கு திரிய வேண்டிதான். அப்புறம் அது ஏதோ ஒன்று பண்ண வேண்டிதான். வளர்ப்பு சரியாக இருந்தால் ஒழுங்காக இருக்கும். அதெல்லாம் அது பாட்டு திரிய வேண்டிதான். அது எதுக்கு நம்ம பேசிட்டு அடுத்த சாப்டர் போங்க. ஜோ ப்ரோ, ஜோ அம்மா, ரோஷினி அம்மா எங்கே இருக்கீங்களா லைவ்ல? முத்துமணி மாலை மெம்பர்ஷிப் போட்டால் தானே உங்களுக்கு பாசம் வருமா பாப்பா? நானும் சூப்பர் தானே, சூப்பராக தானே பேசுகிறேன் பாப்பா. அப்படி சூப்பராக தான் பேசுகிறீங்க, பாசம் அப்படிலாம் நான் சொல்லலை ஜோ ப்ரோ. எங்களுக்கு ஒரு சப்போர்ட் அவ்வளோதான், புரியுதுங்களா? எனக்கு ஒரு சப்போர்ட் நீங்கள் பண்ணுறது அவ்வளோதான். நான் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல, பா பேசுகிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சந்தோஷம்தான். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் அவ்வளோதான். நான் காணாமல் போயிட்டேன் பாப்புவா, நான் காணாமல் போயிட்டேன் பாப்புவா. முத்துமணி மாலை. நான் லைவ் முடிக்க போகிறேன். Five minutes live. என் செல்லு ஓவர் சூடாகுது. சப்போர்ட் தானே பாப்பா, இதோ உடனே உங்கள் வீட்டு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா? எங்கள் வீட்டுக்கு எதுக்கு வரீங்க? எங்கள் வீட்டுக்கு எதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்படிலாம் உனக்கு தேவையில்ல சப்போர்ட்டு, சரியா? ஒரு மெம்பர்ஷிப் போட்டு சப்போர்ட் பண்ண முடியல. பாப்பா காருக்குள்ளே ஒரு டான்ஸ் ஆடுங்க பார்ப்போம். நாங்கள் ரெக்கார்ட் டான்ஸ்லாம் ஆடுறதில்ல. டான்ஸ் ஆட பாருங்கன்னா பாருங்கள், என்னோடய ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், வீடியோஸ்லாம் இருக்கும், அதில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? காருக்குள்ளே உட்காந்து டான்ஸ் ஆட மாட்டோம் நாங்கள். நாங்கள் ரெக்கார்ட் டான்ஸ்லாம் ஆடல, கண்ட இடத்துல நின்று ஆட மாட்டோம் நாங்கள், சரிங்களா? ஏதோ ஒரு புறம்போக்கு வேறு வேறு ஐடியா மாற்றி வந்து மாற்றி வந்து கமாண்டு போட்டுக்கிட்டே இருக்குது. ஐடியா மாற்றி மாற்றி வந்து வந்து கமாண்டு போட்டுக்கிட்டே இருக்குது.
இல்லை, இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை நினைக்கிறேன். இப்போ உங்களை டைம் அவுட்டு கொடுக்க போகிறேன். இப்போ உங்களை டைம் அவுட்டு கொடுக்க போகிறேன். ஓவராக பேசிட்டீங்கன்னா டைம் அவுட்டு, புரியுதுங்களா? ஓவராக பேசிட்டு இருந்தீங்கன்னா டைம் அவுட்டு. நல்லதே பேசுங்க, நல்ல விதமாக பேசுங்க, சரிங்களா? ஓவராக பேச ஆரம்பிச்சிங்கன்னா டைம் அவுட் கொடுத்துருவேன். எல்லாம் எல்லை மீறி பேசுகிறான். ஆமாம் ரோஷினி, கரெக்டு கரெக்டு. இவன் வந்து நம்ம வந்து தெரி தெரிஞ்சவன் தான் எவனோ நினைக்கிறேன். டேய் நீ யார் சொல்லிப்புட்டு ஜோ ஜோல இவன் வேற எவனோ நமக்கு தெரிஞ்சவன் ரோஷினி, புரியுதா? எவனோ உனக்கு தெரிஞ்சவன், நமக்கு உனக்கு தெரிஞ்சவனா இல்லை எனக்கு தெரிஞ்சவனா தெரில, எந்த நாயின்னு தெரில. நீ எங்க மேல உரிமைலாம் வேணாம், என் மேல நீ எதுக்கு உரிமை எடுக்கிற? நீ எனக்கு என்ன அண்ணனா தம்பியா? நீ எதுக்கு என் மேல உரிமை எடுத்து பேசுற? ஒரு அளவு தான், இல்லைன்னா நான் பிளாக் பண்ணி விட்ருவேன் ஐடியை. ஒரு அளவு தான் எதுவுமே, அளவுக்கு மீறி பேசுனீங்கன்னா பிளாக் தான் ஐடி. என்ன ரோஷினி? இல்லை ரோஷினி, ஏதோ தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறான் ரோஷினி, எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. சத்தியமாக நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது பாப்பா. அண்டு நான் ஒன்றும் நாய் இல்லையே பாப்பா. இல்லை எனக்கு டவுட்டாக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இப்போ தான் ரோஷினிட்ட ஒருத்தன் வம்பிழுப்பான், அவனை மாதிரி தான் எனக்கு தெரியுது. கண்டுபிடிக்கிறேன் சீக்கிரமாக, கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன். இப்பொழுது நான் வந்து லைவை முடிக்கிறேன். ரோஷினிமா கொஞ்சம் முடிஞ்சால் மெம்பர்ஷிப் ரீஜாயின் பண்ணிடுமா, ஓகேவாம்மா? சரியா ரோஷினிமா? ஃபோன் வேறு ஓவர்.